Shriram Capital Tamil Nadu Premier League 2024 கோயம்புத்தூர்ல நான்காவது நாள்ல இருக்கும் சில்லென்ற கோயம்புத்தூர்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த டாஸ், அதில் ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா ஷாருக் கான் கரெக்டாக கால் பண்ணி முக்கியமான டாஸை வின் பண்ணியிருக்காரு. வின் பண்ண உடனே நோ பிரெய்னர் ஃபீல்டிங் தேர்வு. Let's play. Thamarai Kannan, hello, gentle medium pace. First ball loosener மாதிரி இருந்தது. ஜாலியாக பால் அவுட்டார். லைட் ஸ்விங் இருக்கு.
கெத்து தான், யார் இல்லைன்னு சொல்லுவாங்க. இவர் இதுதாங்க டேஞ்சரு. ஏ என்னப்பா தனியாக ஓடுறாரு அவரு? எங்க ஓடி வந்தார் அவரு? சித்தார்த் கிட்ட வந்து கை கொடுத்துட்டு போறாரு. அவுட்டுப்பா, எனக்கு தெரிஞ்சு காலி. எங்கேருந்து ஓடுறாருப்பா இது?
Yeah, satisfied. I have a decision for the big screen.
அவுட்டுங்க. என்னங்க ரன்னே கிடையாது. என்ன ஆச்சுன்னு தெரியல அர்ஜுன் மூர்த்திக்கு. சடனாக கையில் வச்சுட்டு அப்படியே ஓட்டாரு.
நல்ல டர்ன் ஆகுது. நானே பார்த்தியாது பிச்சை மிடில் ஸ்டம்ப்லேருந்து அப்படி போகுது அப்படின்றதுனால ஷாருக் கான் ஒரு ஓரமாக ஒரு கண்ணு வச்சுப்பாரு, எவ்வளோ டார்கெட் சேஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு. லெக் பாய் பவுண்டரி கொடுத்துருக்காங்க. இது சூப்பர் ஷாட்டுங்க. எப்பா போன வாட்டி இறங்கி வந்தாருன்னு சொல்லிட்டு லென்த் கொஞ்சம் உள்ள போட்டாரு. நல்ல பிளேயர். இன்னொன்று வாங்கிக்க. இது பவுண்டரின்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் பிஃபோர் அந்த புலி வாயில விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டா? ஒரு பவுண்டரி.
ஷாருக் கான் அவுட்டா? விக்கெட்டா? அவுட். ஸ்லோ டெத் குப்புராஜ் கிட்ட இருந்து. ஆஃப் ஸ்பின்னர் காலி வந்தார் சென்றார். எப்ப என்ன பந்து! சந்து கேப்ல சிந்து பாடுறது கேள்விப்பட்டிருக்கோம். இங்க பெரிய கேப் ஒண்ணு கொடுத்தாரு ஆண்டனி தாஸ், பூந்துட்டாரு ஷாருக் கான்.
சரியான டெலிவரிங்க. ஸ்லோவரா போட்டாரு. பேட் பேட் கேப் ரொம்ப முன்னாடி ஆடினாரு.
அப்படி அடிங்க, ஆனா டிஸ்டன்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். கேட்ச், மூணாவது விக்கெட் ஷாருக் கான். எப்பா இவர் வந்து போட்டாலே விக்கெட் விக்கெட்டா தான் விழுது. நிர்மல் நடைய கட்டுறாரு.
இன்னொரு விக்கெட்டா? எஸ், தேடி போகுது பந்து. முகமதுக்கும் விக்கெட். சாய் சுதர்ஷனுக்கு ஈஸியான கேட்ச். அவுட்டா? இன்னொரு விக்கெட்டா? அம்பையர் இருதா குப்புராஜா இல்ல மனோகரன் அவுட் கொடுத்தாச்சு. நீங்க வந்தீங்க, விக்கெட் மேல விக்கெட் விழுது. இன்னொரு விக்கெட். டிஆர்எஸ் எடுப்பாரா? சஞ்சய் யாதவ் கிட்ட கன்சல்ட் பண்றாரு சரவணகுமார். எடுக்கிறாங்களா? எடுத்திருக்காங்க. Indian Overseas Bank DRS.
Pitching in line, impact in line. Wickets umpire's call. Mano, you can stay with your original decision. Please signal out now. You can signal out now.
Good decision umpire Manohar.
And Muthu and Badri, thank you so much. And once again I thank எங்கள் Lyca Subaskaran sir, Tamil Kumaran sir and Nani sir, thank you so much. And Chikka sir வருவார்னு நினச்சேன், but okay, <laughs> thank you, thank you so much sir.
Thanks a lot, thanks a lot sir. All the best, all the best உங்களோட ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ்க்கு.
Thank you, thank you.
12 Over முடியுது, 45க்கு 6.
நல்ல ஸ்கொயர் கட் பவுண்டரி அங்க, பியூட்டிஃபுல் பேட்டிங் அங்க ஜாஃபர் ஜமால்.
சரியா தான் சொல்லியிருக்காரு. பட் இது சரியான ஷாட்டுங்க. முதல் பால் கரெக்டா அந்த ஸ்லாட்ல இருந்தது. வித் லைன் நேரா அடிச்சிருக்காரு. மிட் ஆஃப் உள்ள வந்திருக்கு. ஒரு ஷேரான் பிளை சூப்பர் 6 வந்திருக்கு. பவுண்டரியா வந்திருக்குங்க, பவுண்டரி தான்.
பெரிய ஷாட்டுக்கு போயிருக்காரு. வித் the win carry பண்ணுமா? எஸ், கேரி பண்ணிருக்கு. 6 சஞ்சய் யாதவ்க்கு. ஷெரான் பிளாய் சூப்பர் 6 வந்திருக்கு. அவுட் நினைச்சார் சித்தார்த். இன்னொரு 6, அவரோட 100வது 6 TNPL முதல் பிளேயர் அவர்தான். யாருமே இது வரைக்கும் 100 சிக்ஸர்கள் அடிச்சதில்ல. சஞ்சய் யாதவ் what a record. அதுவும் என்ன வழி அதை எடுத்துட்டு வரதுக்கு.
இந்த பாலுக்கு அப்புறம் சொல்றேன். ஐயோ,
இது பெட்டர். நல்ல பால், சூப்பர் கேட்ச், ஷார்ப்பா பிடிச்சாரு சித்தார்த் மணிமாறன். ஃபைனலி அந்த விக்கெட் விழுந்திருக்கு. அதேதான் முதல் பாலே 6, தொலை தூரம் அடிச்சிருக்காரு. சைட் ஸ்கிரீனை தாண்டி போயாச்சு. என்ன கோயம்புத்தூர்ல இருந்து திருச்சி வரைக்கும் அடிச்சிருக்காரு போலயே. காத்துல போயிருக்கு, டிஸ்டன்ஸ் அவ்வளவா இல்ல. 2 ஃபீல்டர்ஸ் வராங்க, இடிச்சுக்க போறாங்களா? இல்ல. கடைசியில முகிலேஷ் வழி விட்டார். ராம் அரவிந்துக்கு இன்னொரு கேட்ச், இன்னொரு விக்கெட்டா. சித்தார்த் மணிமாறன் சம ஃபீல்டர், அவரை தேடி போகுது பந்து. எஸ், பிடிச்சிட்டாரு. முகமது இப்போ ஆன ஹேட்ரிக். அந்த ஜான்சினா செலிப்ரேஷன் இன்னொரு முறை வந்தாச்சு. செம கேட்ச். அங்க பட்டதுக்கு அப்புறம் ஜமாலால கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியலையா? ஏன்னா இப்போ அச்சோ விட்டாரு. சாய் சுதர்ஷன் இந்த கேட்சை விட்டுருக்காரு. யோமி ரொம்ப வருத்தப்படுவார். ஏன்னா பயங்கர ஹை ஸ்டாண்டர்ட் செட் பண்ணுவாரு. ஸ்டம்பை கவர் பண்ணிட்டு நிக்கிறாரு. இதுக்காக தான் நிக்கிறாரு. 6 ரொம்ப ரொம்ப முக்கியமான ரன்கள் சேர்த்துக்கிட்டு இருக்காரு ஜாஃபர் ஜமால். இன்னொரு 6, எஸ், இன்னொரு 6. 6 டாட் 6 டாட்னு ஆடிக்கிட்டு இருக்காரு. லேண்ட் ஆகல, பந்து லேண்ட் ஆக போறது. ஸ்டாண்ட் ஆகி அதையும் தாண்டி அதையும் தாண்டி I think 103 வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். 103 மீட்டர் 6 ஆயுது. ஜாஃபர் ஜமால் என்ன இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு. மொத்தம் 3 6, மூணுமே இதே ஓவர்ல அடிச்சிருக்காரு. ஃபேண்டாஸ்டிக், சம ரிகவரி.
செம்மையான ஷாட், என்ன ஒரு பினிஷ். இந்த வாட்டி மறுபடியும் 100 மீட்டர் ஜஸ்ட் மிஸ். இவர் அடிச்சா 100 தான் அடிப்பேன் அப்படின்ட்டு காமிச்சிருக்காரு. மூணாவது சிக்ஸ் இதே ஓவர்ல 20 ரன் வந்திருக்கு. என்ன ஒரு பினிஷ்.
அங்கே பார்க்குறோம் 125 in 120. Definitely இவங்க லைக்காவுடைய பேட்டிங் லைனப்புக்கு இது வந்து கெட்டபிள் தான். பட் கிரிக்கெட்டில் you never know. இனிஷியலாக ஒரு 2 விக்கெட் 3 விக்கெட் எடுத்தாங்கன்னா ப்ரெஷர் வரும். ஃபர்ஸ்ட் பால் மேலே தான் போட்டிருக்காரு. பட் நல்ல ஒரு confidence start on the pads. Aha, அவுட்டா, கான் அவுட். அந்த இனிஷியலா அந்த அவுட் ஸ்விங் பியூட்டிஃபுல்லா போயிருக்கு. அந்த காத்து நல்லா யூஸ் பண்ணாரு. சூப்பர் ஸ்ட்ரைக்குங்க, பிரமாதம். இழுத்தடிக்க ட்ரை பண்ணல, just enough to take it to the boundary. நல்ல ஆல் டைமிங் அங்க, ஃபென்டாஸ்டிக் 4. அவுட்டுங்க, gone gone, plumb plumb gone. Super ball, பட்ட உடனே தெரியும் காலின்ட்டு. அவரே போயிருக்காரு, லாக் ஆயிட்டாரு டோட்டலா. பால் ஸ்விங் ஆச்சு. Because இவருக்கு கோடு போட்டு வருது பால், ஒன்றும் அந்த ஸ்விங்கே இல்லை. பட் பியூட்டிஃபுல் டைமிங் அங்க, enough to take it to the boundary. Sriram fantastic 4. Antony Das கரெக்டான பேஸ் இந்த விக்கெட்ல அவர் ஆடுறதுக்கு அடிக்கிறதுக்கு. பவுண்டரிங்க, பியூட்டிஃபுல் கேப்பை கரெக்டாக பிக் பண்ணிருக்காரு Sujay. All timing, 19 for 2.
Probably இன்னொரு பவுண்டரி வந்திருக்கும். பட் அந்த பவுண்டரி பத்தி பேசிக்கிட்டு இருந்தா இங்க இன்னொரு பவுண்டரி வந்திருக்கு.
உண்மையிலே legend to work with Cheeka. Width இருந்துச்சு, செம ஷாட், ஒரு அரை அரைஞ்சிருக்காரு.
ஸோ
உங்க ஸ்டைல்ல இதை கொஞ்சம் டிஸ்கிரைப் பண்ணுங்க சதீஷ்.
என்ன என் ஸ்டைல்னு ஒன்றும் இல்லை. ஸோ இல்லை
இல்ல, இங்க போன தடவை சொன்னீங்களே நாய்க்குட்டியை தடவி விடுற மாதிரி அந்த மாதிரிலாம்.
இல்லை, அதான் பலார்னு ஓங்கி அரைஞ்ச ஷாட்டு தான். யா, அருமையான ஒரு ஷாட்டு அண்ட் அஃப்கோர்ஸ் ஃபோரும் போச்சு. பட் இதையும் பிடிச்சிருக்கலாம். இந்த மாதிரி லோ ஸ்கோரிங்கில் இந்த பால்லாம் பிடிச்சா மட்டும்தான் வின் பண்ண முடியும். நீங்கள் இந்த மாதிரி லோ ஸ்கோரிங் மேட்ச்சில் எல்லாமே பாருங்களேன், ஏதாவது ஒரு பயங்கரமான ரன் அவுட்டோ இல்லை ஒரு எக்ஸ்ட்ராடினரி கேட்சோ தான் மேட்சே மாற்றுவோம். பட் அந்த மாதிரி இதில் எதுவும் அஃப்கோர்ஸ் நடக்கலை. யா, இது பிடிச்சிருக்க வேண்டிய பால் தான்.
Francis Rockins fielder.
Shot inside out shot, boundary, beautiful shot. Sriram fantastic 4. அப்படியே சொல்றீங்க பவுண்டரிங்க இங்க செம்ம ஷாட் இது. நல்ல ஒரு பவர் அந்த ஷாட்ல இருந்தது.
பெரிய ஓவர். ஷார்ட் பால் வெளியில கொடுத்தாரு. இதுக்கு முந்தின பால் ஒரு டாட் பால், ஷார்ப்பா அடிச்சாரு. இன்ஃபேக்ட் ஒரு பேக்வர்ட் பாயிண்ட் இருந்தது, ஸ்வீப்பர் கவர் இருந்தது, இருந்துமே கிழிச்சிட்டு போயிருக்கு.
இதை முதல்ல பேட்டிங் ஆடி கஷ்டப்பட்டாங்க. பட் ஏர்ல போயிருக்கு பவுண்டரி. ஆனா ஜஸ்ட் அந்த கேப்ல போயிருக்கு. ஒரு செகண்ட் அது கேட்சா அப்படின்னு பார்த்தாங்க.
பட் சுஜய் ஆடுறாரு. But Mukilesh ideal suited for situation. Extraordinary ஒரு கவர் டிரைவுங்க. அப்பா அப்பா ஆன் the up front ஃபுட்ல திலீப் வெங்சர்கார் மாதிரி ஒரு கவர் டிரைவுங்க.
தெரியாது அந்த திலீப் சார் பேட்டில் நீ நிறையா பார்த்துருப்ப. இது ரொம்ப நல்லா இருக்கு ஆக்சுவலி நீ சொன்ன மாதிரி.
விராட் கோலி மாதிரி ஒரு கவர் டிரைவுங்க.
அப்படி சொல்ல. அதான் கவர் டிரைவ்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி. ஆனால் நம்ம அந்த இதுக்கு கம்பேர் பண்ணலை. இது அழகாக இருக்குது இந்த ஷாட்டை பார்க்கறதுக்கு. நீ சொன்ன மாதிரி.
மறுபடியும் ஒரு டைவ், ஆனா இந்த முறை பவுண்டரியை தடுக்க முடியல. சுஜய் பிரமாதமான இன்னிங்ஸ் விளையாடி இருக்காரு. வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தார் இந்த சான்ஸுக்காக. சச்சினுக்கு காயம், அதை கேபிட்டலைஸ் பண்ணியிருக்காரு. இன்னொரு பவுண்டரி.
ஸ்லோவர் ஒன், நேரா மேல காலுக்கு அடியில போட்டாரு. செகண்ட் பேட்டிங் இல்ல கொஞ்சம் ஸ்கிட் ஆன் ஆகி வர மாதிரி தெரியுது. பட் நல்ல கேப்பை ஃபைன் பண்ணியிருக்காரு. இல்ல நீங்க முடிவு பண்ணிட்டாரு போல, நான் முன்னாடி ரெண்டுத்துக்கும் போவேன் அப்படின்ட்டு. பட் அந்த சிங்கிளோட முகிலேஷோட மூணாவது அரை சதம் TNPLல. இதுதாங்க முகிலேஷ் ஆக்சுவலி போன ஃபைனல்ஸ்லயும் ஒரு பெரிய ஆட்டம் ஆடினாரு.
செம பிளேயர், நல்லா ஸ்டைலிஷா இருந்துச்சு அவரோட இன்னிங்ஸ். ஷாருக் கானோட சேவை இந்த டீமுக்கு தேவையே படல பேட்டிங்ல. மத்தவங்க எல்லாரும் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. அந்த சூப்பர் இன்னிங்ஸ் முகிலேஷ்.
பொறுமையை காத்து ஆடுற ஒரு பிளேயர் முகிலேஷ். இன்னைக்கு இலக்கு அந்த அளவு பெருசு இல்லை, 124 தான். நேரம் அவருடைய நண்பர் இன்னைக்கு.
மிட் ஆஃப் உள்ளதா இருக்குன்றதுனால சேஃப் ஷாட் தான். 6 ஆ 4ஆ அந்த கூரை மறைச்சிருச்சு எனக்கு.
ஒரு மாதிரி 6 மாதிரி தான் இருந்தது, பட் 4ன்னு நினைக்கிறேன்.
ஷெரான் பிளை சூப்பர் 6. இந்த இன்னிங்ஸோட முதல் 6. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இறங்கி வந்து ஷாட், 1 பவுன்ஸ் 4, 121க்கு 2.
என்னங்க?
வெற்றி பயணம். கவர் டிரைவ் அண்ட் ஒரு சூப்பரான win. Lyca 11 in a row win பண்ணிருக்காங்க. Top of the table already. But இன்னும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்தன் பண்ணிருக்காங்க அவங்க பொசிஷனை. Again commanding win. So Trichy batting first பார்த்தீங்கன்னா 124 for 9. Good toss, Lyca win பண்ணிட்டு. ஸோ 125 for 2ன்னு சொல்லி ரொம்ப ஈஸியாக 8 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி.